கும்பகோணத்தில் மூன்றாவது முறையாக மின் கட்டணத்தை உயர்த்தியும் நியாய விலை கடைகளில் வழங்கப்பட்டு வரும் பருப்பு, பாமாயில் ஆகியவற்றை நிறுத்த முயற்சிக்கும் விடியா திமுக அரசை கண்டித்து அதிமுக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கும்பகோணத்தில் அதிமுக சார்பில் தமிழகத்தில் திமுக அரசு பதவியேற்ற கடந்த 3 ஆண்டுகளில் மூன்றாவது முறையாக மின் கட்டணத்தை உயர்த்தி மக்களை வாட்டி வதைக்கும் திமுக அரசை கண்டித்தும் நியாய விலைக் கடைகளில் வழங்கப்பட்டு வரும் பருப்பு, பாமாயில் ஆகியவற்றை நிறுத்த முயற்சிக்கும் திமுக அரசை கண்டித்தும் மாவட்ட செயலாளர் பாரதி மோகன் தலைமையில் காந்தி பூங்கா முன்பு கையில் அரிக்கன் லைட் வைத்துக் கொண்டு திமுக அரசை கண்டித்து கண்டன முழக்கங்களை எழுப்பினார்கள். இதில் ஒன்றிய செயலாளர் சோழபுரம் அறிவழகன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் தவமணி, ராமா ராமநாதன், அம்மா பேரவை மாநில இணை செயலாளர் AVK Ashokkumar, ஒன்றிய செயலாளர் முத்துகிருஷ்ணன், அண்ணா தொழிற்சங்க மாவட்ட செயலாளர் கிருஷ்ணமூர்த்தி மற்றும் நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டு தமிழக அரசிற்கு எதிரான கண்டன முழக்கங்களை எழுப்பினார்கள்.